மயிலாடுதுறை மாவட்டம் பாளையூர் காவல் நிலையத்துக்குட்பட்ட கோமல் என்ற பகுதியில் மயிலாடுதுறை அதிமுக மாவட்ட செயலர் எஸ். பவுன்ராஜ் தம்பி சந்திரசேகர் என்பவருக்கு சொந்தமான கான்கிரீட் பிளானட் அமைந்துள்ளது. இங்கு சுமார் 150 யூனிட் மணல் இருப்பு வைக்கப்பட்டு அங்கிருந்து மணல் ஜல்லிக்கலவை செய்யப்பட்டு சாலை போடும் இடங்களுக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது. குற்றாலம் தாலுகாவிற்குட்பட்ட ஆட்டூர் முதல் எகிலினியூர் வரை சாலை போடும் பணிக்காக சவுடு மண் ஏற்றிக்கொண்டு சென்ற பொழுது அப்பகுதியை சேர்ந்தவர்கள் மணல் கடத்தல் செய்வதாக கூறி பொக்லைன் இயந்திரம் மற்றும் லாரியை சிறைப்பிடித்து பாளையூர் காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். காவல்துறை இது குறித்து விசாரித்த போது வழக்கு பதிவு செய்ய தாமதம் எப்பொழுதும் செய்வதாக கூறி மாவீரன் வன்னியர் சங்க நிறுவன தலைவர் VGK மணி தலைமையில் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். இதனை அடுத்து ஒப்பந்தக்காரர்கள் சந்திரசேகரன் இது அனுமதியின்றி மணல் வைத்திருந்ததாக காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்திருந்தனர். இதனிடையே கடந்த 2.5 ஆண்டுகளுக்கு முன்பு சேமித்து வைத்த மணலை சாலை போடும் பணிக்காக எடுத்துச் சென்றதாக கூறி சந்திரசேகர் தப்பினார். VGK மணி மீது தங்கள் வாகனங்களை சிறைப்பிடித்து ஓட்டுநர்களை தாக்கியதாக மயிலாடுதுறை DSP அலுவலகத்தில் புகார் அளித்தார். இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இப்போ எஸ்பி கிட்ட பேசியிருக்கோம். அதே போல் உயர் அதிகாரிகிட்ட இன்னும் சொல்லியிருக்கோம். இந்த இன்ஸ்பெக்டர் அம்மா வரேன் இருக்காங்க. இவர் பேர தொடர்ந்து நடவடிக்கை எடுக்க மறுக்கிறாங்க. இந்த முறை தக்க நடவடிக்கை எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் உங்கள்கிட்டலாம் பேட்டி கொடுத்துட்டு இருக்கோம். தொடர்ந்து 10 ஆண்டு காலம் மணல் திருட்டுலையும் தேக்கு மரம் திருட்டுலையும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்க இந்த அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் அவர்களை தக்கபடி சட்ட நடவடிக்கை எடுத்து கைது பண்ண வேண்டும் அவரை.